Welcome back G fam. So how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புது வேலையை வந்து முதலாளி வச்சிருக்கிறாரு. என்ன வேலை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மேலே வா மொத்தம் மொட்டை மாடி வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்திரிச்சு ரெடி ஆகிட்டேன். மணி 12:30. இன்னைக்கு காலையில வியாபாரத்துக்கு போக வேண்டியது. அவர் இன்னைக்கு பண்ணியே ஆகணும். ஆக்சுவலாக 1 வீக்காக அப்படியே டிலே ஆகிட்டே இருந்துச்சு. என்னடா அது நீ டிலே பண்ணிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், வியாபாரத்துக்கு அப்புறம் நான் போயிடுறேன், அப்புறம் நீ மாட்டுக்கு என்ன போனதுக்கு அப்புறம் கூப்பிடுங்கிற, நான் வீடு கழுவுறதுக்கு நான் அங்கிருந்து இங்கே வருவேனா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே இன்னைக்கு நீ எனக்கு முடிச்சு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாப்ல. நேற்று எங்கேயோ வெளியூர் போயிருந்தாப்ல, போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டாப்ல. மேடத்தை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு மறுபடியும் இங்கே வந்திருக்காங்க. ஸோ இப்போ அவர் தனியாக தான் இருக்கார் மேலே. ஸோ மேலே போவோம். இப்போ மேலே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். பட் மேலெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியுமா இல்லைன்னு சொல்லி தெரியல. லட்சியம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க ஒரு ஒன்று ஓடி போயிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். இன்னும் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட வேலைகள்லாம் பார்ப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த துருக்கி ஜாம், ஸோ துருக்கி மாஜூன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. மறக்காம உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போதைக்கு ரியாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. தம்மாம்லேருந்து பேசுறீங்கன்னா சொல்லுங்க. ஸோ தம்மாமில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் பண்ணி கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இதுதான். ஸோ வாங்க ஒரு மேலே போவோம். மேலே போயிட்டு நம்மளோட ஒர்க்கை வந்து முடிச்சுட்டு வரலாம். முதல்ல வெயிட் பண்ணுறது. Let's go. அப்படின்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஏன்டா நீ தான் ஃப்ரீயா இருக்கியே, அப்புறம் என்ன உனக்கு தான் எந்த வேலையும் இல்லை, நீ வண்டி மட்டும் ஜாலியாக ஓட்ட போற வர போற, விசா வந்து காசு கொடுத்துட்டு இருக்க வருஷத்துக்கு, அப்போ எதுக்கு உனக்கு டென்ஷனு, என்னதான் உனக்கு பிரச்சனை, அப்போ எதுக்கு முதல்ல வேலை செய்ய சொல்றாரு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. ஸோ இப்போ இந்த ரூம்ல நான் அண்ணனோட ரூம்ல தங்கியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய ரூமு. ஸோ இங்கே வந்து என்ன தங்க விட்டுருக்காரு அப்படின்னா ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு தான் அன்னைக்கு முதலாளி கொண்டு போய் வீட்டில் விட்டு சொன்னாங்க. அப்பப்போ அவங்களுக்கு ஹோட்டலுக்கு போறது, நான் ஃப்ரீயா இருக்கும்போது மட்டும், அப்புறம் இந்த மாதிரி வீடு கழுவுறது போகிறது அப்படின்னு சொல்லி அப்பப்போ கூப்பிடும்போது நம்ம செஞ்சு தான் ஆகணும். இல்லைன்னா இந்த மாதிரி ரூமுக்கு நான் வந்து இவ்வளோ பெரிய ரூமுக்கு நான் ரெண்ட்லாம் எடுக்கணும் அப்படின்னா மாசத்துக்கு 1000 ரியால் கம்மி இல்லாமல் இந்த ரெண்ட் வரும். ஸோ அப்படியே ஒரு ஆள் ஒரு நான் பாருங்க அவங்களுக்கு மூலையில நான் அப்படி இப்படி படுத்துக்கிறேன். ஸோ இப்படி படுக்கும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்றது, சிம்பிளாக வந்து காசு கொடுக்கறது இல்லை, நம்ம இப்போதைக்கு கொடுக்கல, இப்போதைக்கு நம்மளை விட்டுருக்காரு அப்படியே. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒர்க்கு கூட நம்ம பண்ணி கொடுக்கலன்னா அப்புறம் ஒரு டென்ஷன் ஆயிடுவார்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போகிறோம். ஸோ வாங்க, இதான் ரீசன் நான் வேலை செய்யறதுக்கு. ஸோ இப்போ மேலே போவோம், இப்போ ஒர்க்கை முடிச்சுட்டு வரேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா 12:30 தான் ஆகுது. பொழந்து கட்டுதுங்க வெயில். பாருங்க, இரும்பெல்லாம் வந்து சேர்த்து எடுத்துக்கிட்டாங்க. மொத்த வீட்டையும் இடிச்சு இரும்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்து எடுத்துட்டு இப்போ உள்ள இருக்கிற மண்ணு ட்ரக் வச்சு அள்ளிட்டு இருக்கேன். பை கேளு. ஸோ மண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக் வச்சு இப்போ அள்ளி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவ்வளோ கம்பி தேறி இருக்கு. இவ்வளோ கம்பிக்காக வாடா இவ்வளோ பெரிய வீட்டையே இடிச்சு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதில் லாபங்கள்லாம் சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லாமல் அவங்களாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அதில் அவங்களுக்கு லாபம் இருக்குது அப்படின்றதால தான் இந்த வேலை பண்ணுறாங்க. இப்போ இந்த வேலை பண்ணுறதை விட்டுட்டு நம்ம வேலையை பண்ண போகலாம் வாங்க. முதலாளி வீடு இந்த பக்கம் தான் இருக்குது, பட் வாசப்படி இந்தாண்ட இருக்குது. ஒரே வீட்டில் அவங்க அண்ணன் தம்பின்னு சொல்லிலாம் இருக்கிறாங்க. கீழே வந்து எங்கள் முதலாளி அதை அப்பா இருக்கிறாங்க. அப்புறம் இந்தாண்ட சைடு வீட்டுக்கு இந்த வீடு இருக்குதா தெரியுதா? அப்படி பார்ட்டிஷன் உங்களுக்கு இந்த மாதிரி தான் கலர் டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்க. அதை அப்படியே ஷேர் பண்ணி தான் இவங்க இருந்துக்கிறாங்க. இன்னும் பசங்களுக்கு அவ்வளோ வசதி கிடையாது அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக வீடை பெருசாக கட்டிக்கிறதுக்கு. ஸோ இப்போதைக்கு முதலாளி வெளியே வந்தாரா இல்லையான்னு சொல்லி தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். வந்தார் அப்படின்னா கூட்டிகிட்டு போயிடலாம். இந்த BMW எப்போலேருந்து பார்க்கறது தெரியுமா, பால் அடைஞ்சி போய் நிற்கிதுங்க. எப்படி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வாங்கு வாங்குன்னு பேய் நல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை மொட்டை மாடியை வந்து இப்போ நம்ம கழுவி முடிக்கணும். எப்பவுமே நல்லா போடு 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 போடல கௌரி. ஆ இது மொத்தத்தையும் இப்போ முடிக்கணும். பார்த்தீங்கன்னா தண்ணி கிண்ணி போட்டு கழுவிட்டு இருக்கிறாரு. ஐவா முஷ்கிலா. أيوه أيوه هذا كلين بس وين رو هذا. ஓகே, இதெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கழுவுறது இருக்குங்க. எல்லாம் மேலே பாருங்க, மொட்டை மாடியிலே குழந்தைங்க விளையாடுற ஊஞ்சல், சர்க்கூட்டு விளையாடுறதெல்லாம் வச்சிருக்காங்க. வேலைக்காரிக்கு ரூம் பாருங்க எங்கே கொடுத்துருக்காங்க. கடாச்சிட்டு போயிட்டாருங்க. மொத்தம் இதில் இவ்வளோ தூரம் பாதி தான் கழுவி முடிச்சிருக்கு. இன்னும் மீதி மொட்டை மாடி இருக்கு. அந்தாண்ட பக்கம் இன்னும் முழுசா இருக்கு. அதாவது இது ஒரே வீட்டு மொட்டை மாடி தான். அதை இவங்க அண்ணன் தம்பிலாம் ஷேர் பண்ணி வச்சிருக்கிறதால மொத்த வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு ஜிஃபேமே. முடியலை முடியலை, செம வெயிலுங்க ஜிஃபேமே. அப்பா நான் ஸ்டாப் போட்டு தாக்குறாருங்க. இப்போ நம்ம கடைக்கு போகிறோங்க, ரொட்டி வாங்கணும், குடிக்க கூல்ட்ரிங்க்ஸ் அப்படியே வாங்கிட்டு சாப்பிடவே இல்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். மேலே தாங்க ஃபுல்லாக போட்டு மாங்கு மாங்குன்னு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபா வச்சிருந்தார். என்ன வெயில் வெயில் வெயில். அந்த டிகிரி செல்சியஸ் பார்க்குற அந்த இது இல்லை, அது மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிச்சிருப்பேன் உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம அனல் வீசுதுங்க. கையெல்லாம் இதாயிடுச்சு. மேலே ஃபுல்லாக கழுவி கிழுவி முடிச்சு கால்லாம் வந்து ரொம்ப இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் பாருங்களேன், கீழே இறங்கி சோஃபாவெல்லாம் கொண்டுட்டு மேலே போய் விட்டுட்டாங்க மொட்டை மாடியில். அட பாவிங்களா, 5 சீட்ரு சோஃபா பிட்டு பிட்டா தூக்கிட்டு போய் எல்லாத்தையும் மேலே வச்சு மொட்டை மாடியில் ஒரு செட்டப் பண்ணியாச்சுங்க. இதுவும் அப்பப்போ காம்ப்ளிமெண்ட்ரியாக இவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்தாகணும், வேறு வழி லேது. ஓகேவா, இப்போதைக்கு நான் கடைக்கு கிளம்புறேன். ரொட்டி வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம், குளிக்கணும். அதுக்கப்புறம் சாயந்தரம் போயிட்டு ரூமுக்கு தேவையான பொருள்லாம் இன்றைக்கி எதுவுமே இல்லைங்க. சமைக்கிறது அரிசி கிரிசி எல்லாம் காலி. ஸோ அதனால் அதெல்லாம் வாங்கணுங்க. வா, பெடல் மேலேயே கால் வைக்க முடியலங்க, அப்படியே சுட்டு எரிக்குது. இங்கே வண்டி தான் எப்பயுமே நான் இங்கே நிப்பாட்டுவோம், நல்லா இல்லை. பட்டு வீடெல்லாம் உடச்சி தாறுமாறாக பண்ணிட்டு இருக்காங்களா, அதனால் அதுவுமே நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. சரி வாங்க, நம்ம போயிட்டு டக்குன்னு பொருளை வாங்கிட்டு குடு குடுன்னு ஓடி வருவோம். ஸ்டேரிங் பிடிக்க முடியலையே. யா அல்லாஹ், பா அதனால தாங்கலை ஜிஃபேம். வாங்க வாங்கிட்டு போய் நேராக கிளம்புவோம். ஒரு ரூபா எடுத்தோம், அதையே பிடிக்க முடியலைங்க, சுட்டு எரிக்குது. பா.
வச்சாயா ஆப்பு, வச்சாயா ஆப்பு. खोल रहे हो? अंदर है क्या आदमी मौजूद नफर? கடையில் ஆள் இல்லைங்க. அது மூடி இருக்கிறது தெரியாம நான் ஒரு முட்டாள் மாதிரி அரைக்குறையா டக்குன்னு ஓடி வந்துட்டேன். ஸோ வாங்க, அந்தாண்ட கேரளா கடை இருக்கு, அதில் தான் போய் ஆகணும். Let's go. வண்டியில் கொஞ்சம் காற்று உள்ளே போட்டு நல்லா காற்று அடிக்குது. அது உள்ளே போய் கொஞ்சம் சில்லுன்னு ஆகட்டும். வண்டி வெயில் அடி அநியாயத்துக்கு இருக்குங்க.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கு? சிம்லா மிர்ச்சு, உருளைக்கிழங்கு, கோபி,
சிம்லா மிர்ச். சிம்லா மிர்ச்னா அந்த அந்த இதுதான் கேப்சிகம், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து காலிஃப்ளவரா, காலிஃப்ளவர்.
குடமிளகா.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேக் பண்ணி ரொட்டி கூட சாப்பிட போகிறோம். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக காலி ஆயிடுச்சுங்க. அதனால தான் இப்போ இதை நம்ம மேக் பண்ணுறோம். வாங்க.
Welcome back G ஃபேமி. மணி வந்து பார்த்தீங்கன்னா 8 ஆயிடுச்சு. 7 மணிக்கு 6:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோம். அப்புறம் ஏன்டா இன்றைக்கி வியாபாரத்துக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டால் போகலைங்க. ஏன் அப்படின்னா செம்ம டயர்டு, வேலை. ஆர்டர்லேயும் பார்த்தேன், எந்த ஆர்டரும் ஒன்றும் வர்ற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே நோட்டிஃபிகேஷன் வரும், இன்றைக்கி ஆர்டர் நல்லா இருக்குது, அந்த கம்பெனி மூலியமாக தெரிய வரும், இன்றைக்கி ஆர்டர் நல்லா இருக்குது, இன்றைக்கி இது இருக்குது, அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம அப்படியே போய்கிட்டே இருப்போம். ஸோ இப்போது இது என்னடா வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லை, இதை ரகடான்னு சொல்லுவாங்க. இது ஒரு ரெசிபி. ஸோ அப்படியே போட்டு முடிஞ்சு அதில் எலுமிச்சைப்பழம் இல்லைன்னா வந்து புளி தண்ணி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்படிவா போட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அண்ணன் நேற்று செஞ்சது. இது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை இப்போ சொல்கிறதுக்கு எனக்கு தெரியாது, because நானே மறந்துட்டேன். ஆனால் தெரியும், அவ்வளோவா தெரியாது. அண்ணா வந்துச்சுன்னா கேட்டுட்டு கூட உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே போகணுங்க. ஸோ நம்ம துர்க்கி ஜாம் இருக்குல்ல, ஸோ அந்த துர்க்கி மாஜூன் வந்து பார்த்திங்கன்னா காலி ஆகிடுச்சு. அடுத்த ஆர்டர்லாம் வந்திருக்கு. டெலிவரி பண்ணுறதுக்கு என்கிட்ட ப்ராடக்ட் இல்லை. ஸோ அவர்கிட்ட கேட்கலாம், நம்ம வாங்குற இடத்துல இருந்து கேட்டோம். ஸோ அவர் எங்கேயோ வெளியே இருக்கார், வந்தால் தான் நம்ம பண்ண முடியும். பட்டு நம்ம சொன்னோம் இந்த மாதிரி எப்பப்பா வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு இன்னும் அதுக்கு ஏதோ ஒரு ரிப்ளை பண்ணல. ஃபோன் அடித்தா ஃபோனும் தூக்கலை. 2 கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுறாங்க, மெசேஜும் பார்க்க மாட்றான் இவன். லட்சி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா அப்புறம் அண்ணா வந்ததுக்கப்புறம் ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே ஷாப்பிங் பண்ணணுங்க. இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அதனால் ரூமில் செய்யறதுக்கு அரிசி சுத்தமாக இல்லை. ஐயோ, அடுப்பு ஆனில் வச்சுட்டு நம்ம மட்டும் பேசிகிட்டு இருக்கோம் பாருங்க. அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா அரிசி சுத்தமாக இல்லை. அதனால் அது போயிட்டு என்னன்னு சொல்லி பார்க்கணும். இன்றைக்கி இருக்கிற இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி விலாகாக தான் இருக்கும். என்னோடய லைஃப் எப்படி இங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு அப்படியே நல்லபடியாக ஒரு மாதிரியாக அப்படியே ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயாச்சு. காலைல ஃபுல்லாக முட்டை மாடி போட்டு நல்லா தேய்க்க சொல்லிட்டாரா, செம்ம டயர்டு. அடிக்கிற வெயிலுக்கு அந்த மங்கு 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 மங்குன்னு தேய்ச்சிட்டு கிடந்தோம். எனிவே இதை சாப்பிட்டுட்டு அவங்க சொன்னாங்கன்னா கிளம்ப வேண்டியதான். வாங்க.
ஸோ welcome back ஜிஃபேமே. ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு எங்கடான்னு சொல்லி பார்க்குறீங்களா, நம்மளோட துர்க்கி ஜாம் வாங்குறதுக்காக தான். அண்ணா வந்து இப்போ கஃபில விடுறதுக்காக வந்து கிளம்பி இருக்கிறாரு. எங்கே அப்படின்னா அவரும் மேடத்தை விடுறதுக்காக போயிருக்கிறாரு. ஸோ இப்போ நம்ம வண்டி எடுத்துட்டு குடுகுடுன்னு இப்போ நம்ம நேராக துர்க்கி ஜாம் வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் 2 பேர்த்துக்கு அப்படியே டெலிவரி இருக்குது. ஸோ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு டெலிவரியுமே அப்படியே கொடுத்துட்டு நம்ம குடுகுடுன்னு வரப்போகிறோம். ஸோ வாங்க. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி வண்டியில் பெட்ரோல் போடணும். ஸோ பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லாமல் இருக்க வண்டியில், அதையும் போயிட்டு நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். Let's go. Sir sir சர்னு போவோம். இப்போது டெலிவரி கொடுத்துட்டு ஓடி வரலாம் ஜி ஃபேமே.
இந்த செட்டப் நான் மறுபடியும் வைக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன், வண்டி கேமரா ஆடுதே போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு கார் செட்டப் நம்ம சைனாலேருந்து பொருள் ஆர்டர் போட்டிருக்கோம். தீமுன்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷனு, அலி எக்ஸ்பிரஸ் தெரியும்ல, அலி எக்ஸ்பிரஸ்லாம் நம்ம இந்தியாவில் பேன். ஸோ அந்த மாதிரி தீமு இருக்குல்ல, ஸோ அந்த தீமு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். நிறைய விஷயங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். டேஷ்போர்ட் டெக்கரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்துருச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். பட் இப்போதைக்கு இன்னும் வரல அது. ஸோ அதனால கொஞ்சம் கஷ்டம். ஆங்கிள் மாறி இருக்கா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. அடுத்தடுத்த இதில் நான் ஆங்கிள் சரி பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு நம்ம அவரோட இடத்துக்கு போவோம், வாங்கிட்டு அப்படியே டெலிவரியும் பண்ணிட்டு வரணும். கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் காட்டுது? 13 கிலோமீட்டர் காட்டுதுங்க. 23 நிமிஷம் ஆகும்னு சொல்லி காட்டுது. எனிவே, ஸோ வாங்க சார் சர்னு போயிட்டு நம்ம டெலிவரி பண்ணிட்டு வரலாம் அவருக்கு. Let's go. எவ்வளோ தூரத்தில் இருக்காரு? எக்ஸிட் 10ல் இருக்கிறாரு. ஸோ நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு தான் கஸ்டமர்கிட்ட போய் கொடுத்துட்டு வரணும். அதே மாதிரி என்னமோ ஒன்று சொல்ல வந்தேன், முக்கியமான விஷயம், மறந்து போயிட்டேனே. ஆஹா, மறந்து போயிட்டேன். ஸோ Q&A section, ஆமாம் Q&A section வைக்கலாமா அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் நம்மள்கிட்ட கேளுங்க. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 இல்லைன்னா ஒரு 15 கமெண்ட்ஸ் மட்டும் நம்ம பிக் பண்ணி அதுக்கு பதில் சொல்லலான்னு இருக்கிறோம் நம்ம. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னா ட்ரை பண்ணி சொல்லுங்கள் நமக்கு. இப்போ மெயின் ரோடுக்கு வந்தாச்சு. சிக்னலில் நின்றுட்டு அப்படியே ஒரு லெஃப்ட் அடிச்சு சார் சார்னு நம்ம அங்கேருந்து தான் கிளம்ப போகிறோம். ஜெஃபேமே வாங்க போகலாம். பெட்ரோலோட ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா போயிட்டு இருக்கு? போர்டில் உங்களுக்கு அப்படியே தெரியுது பாருங்க. 91 பெட்ரோல் 2.18 ரியாலு. அப்புறம் 95 பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோக்கு போயிட்டு இருக்கு. வாங்க இப்போ நம்ம நிப்பாட்டி போட்டுக்குவோம். இங்கே எல்லாமே பங்க்கில் நம்ம முன்னாடியே சொல்கிற மாதிரி தாங்க. பங்க்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒர்க் ஷாப்பு, ஆயில் மாற்றுக்கிறதுக்கு போயிறதுக்கு, பஞ்சர் கடை. ஓ, இங்கேயே போட்டுக்கலாமா? சரிப்பா. சுஜி ஃபேமே பெட்ரோல் போட்டாச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 40 ரியாலுக்கு 18.34 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ 18.5 லிட்டர்னு நினச்சிக்கோங்களேன். அவ்வளோதான் நமக்கு வந்து பெட்ரோல் கிடைத்திருக்கிறதோ. ஸோ நைட்டில் இன்னைக்கு நம்ம ரொம்ப நேரம் விளாக் எடுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். எம்மா கார் காரா நீ எப்படி போகிற? டோஜு டோஜு டோஜு. எத்தனை பேருக்கு டோஜு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் இந்த கார் வந்திருக்கும். ஜிஃபேம் Q&A சொல்லுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Q&A போடலாம். இந்த வீடியோ உங்கள்கிட்ட பேசுறதுக்கான ஒரு வீடியோ. இந்த வீடியோ உங்கள்கிட்ட என்னோட சுச்சுவேஷனை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்றதுக்கான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. இன்னைக்கு இதில் வந்து நீங்கள் விளாகோ ரொம்ப பெருசாலாம் ஒன்றுமே காட்ட போகிறதில்ல. நிறைய பேர் வருவீங்க கமெண்ட் பண்ணுறதுக்கு, நீ சும்மாவும் மட்டுமே என்னடா காட்டுற, ஒன்றுமே தான் காட்டுறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. எல்லாம் கரெக்டு தான்ப்பா. என்ன பண்ணுறது, நான் வேலைக்குன்னுலாம் வந்திருக்கேன். மற்ற பிளாகர் மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி நான் சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கிற மாதிரி ஒரு ஆள் அப்படின்னா பிரச்சனை இல்லை, நான் வந்து எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பட் என்னோட நிலைமை அப்படி கிடையாது. எடுத்திருக்கிற வண்டிக்கு 1500 ரியாலுக்கு நான் காசு கொடுக்குறோம். சில சமயம் யோசிப்பேன், பேசாமல் கடன் வாங்கி இந்த வண்டியை நம்மளே விலைக்கு வாங்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். பட் என்ன பண்ணுறது, எங்கேருந்து காசு ரெடி பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறோம். நிறைய பேர் ஏன் ப்ரோ வியாபாரத்துக்குலாம் இறங்கிட்ட, ஸ்டோருன்ற காம்போ ஆஃபர் விற்கிற, அது பண்ணுற இது பண்ணுற, ஜாம்னு சொல்லிட்டு துருக்கி மாஜூன்லாம் விற்கிற, இதெல்லாம் எதுக்கு ப்ரோ, நல்லாவா இருக்கு ப்ரோ அப்படின்றாங்க. இன்கம்க்கு நான் எங்கெங்க போகிறது? எனக்கும் பொல போடுறதுக்கு ஏதாவது வேணும்ல. வீட்டில் பாப்பா இருக்கு, செகண்ட் பேபி வரப்போகுது. ஸோ அவங்களுக்கு ஏதாவது நான் பண்ணணும் போகணும் அப்படின்னா நிறைய செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கு. தலைக்கு மேலே பொறுப்புகள் வந்து நிறைய உருவாகிட்டே இருக்கு. அப்படிங்கக்குள்ள என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ ஏதாவது ஒன்று வருமானத்துக்காக எல்லாருமே பண்ணுற ஏதாவது எல்லாருமே ஒரு முயற்சி பண்ண மாட்டாங்களா? அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் இது. மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. Q&A section ஒன்று பண்ணலாம். இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இல்லை சவுதி பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. நான் வந்து பார்த்தீங்கன்னா Q&A video தனியாக வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணுறேன். So weekly once Q&A video make பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட் வந்தால் அதை நம்ம எடுத்து வச்சு நடத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு அது கிடையாது. பட் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த ஒரு வீடியோக்கு Q&A பண்ணலாம், அடுத்த வீடியோவில் Q&A முடியாது. இப்போ சில பேருக்கு Q&A அப்படின்னாலே என்ன தெரியுது, கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஏதாவது கொஸ்டின் கேளுங்க, அந்த கமெண்ட்டை நான் எடுத்து வச்சு உங்கள் கமெண்ட்டை நான் ஷோ பண்ணுவேன் வீடியோவில் ஷோ பண்ணி அதுக்கான பதிலும் கொடுப்போம் உங்களுக்கு. ஓகேங்களா? அது முடிஞ்சிருச்சா? அடுத்தது, ஸோ என்னால் ஏன் வந்து ரெகுலராக வீடியோ கொடுக்க முடியல? ரெகுலராக வீடியோ நான் கொடுக்குறேன் தான். முதல்ல எப்படி கொடுத்தனோ அதே ஹார்ட் ஒர்க் நான் இன்றைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஷார்ட்ஸ் தான் போடாமல் இருந்தேன். இப்போ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ரிஸ்க் எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன். எடிட்டர் வைக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா, நீ எடிட்டர்லாம் வச்சு வீடியோ எடிட் பண்ற அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவீங்க. அந்த மாதிரி கிடையாது. எனக்கும் வந்து நேரம் பத்தல, நாள் ஃபுல்லாக வண்டியில் இருக்கேன், டயர்ட் ஆகுது, வண்டி வெயில், வண்டியோட ஹீட்டு, பாடி அந்த கண்டிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைக்க மாட்டேங்குதுங்க. அதுதாங்க பிரச்சனை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹா, செம்ம டிராஃபிக்காக இருக்குதுங்க. ஸோ அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குங்க. அதனால தான் நமக்கு வர்ற லாபத்தில் கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல, எடிட்டருக்கு கொஞ்சம் கொடுத்தோம்னா நமக்கு கொஞ்சமாவது ரெஸ்ட் கிடைக்குமே அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். நிறைய பேர் சொல்ற யோசிப்பீங்க, ஏன்டா மதியம் தான் வந்துடுற, ஏன்டா அப்படி அண்டை புழுக புழுவுற, மதியம் ஆச்சுன்னா வீட்டுக்கு வந்துடுற, படுத்து தான் தூங்கி நல்லா தான் எந்திரிச்சு போற அப்படின்ற மாதிரிலாம் ஈஸியாக சொல்றீங்க. டெய்லி மதியம்லாம் படுக்கிறது இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் பிரச்சனை. அதுதான் இல்லை. ஓகேங்களா? நிறைய விஷயங்கள்லாம் ரெக்கார்ட் பண்றது இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் விளாக் எடுக்கணும்னா அப்புறம் ஒரு மினிமம் ஒரு 10 மணி நேரம் வண்டி ஓட்டுறேன். அப்போ அந்த 10 மணி நேரம் நான் விளாக் எடுத்தேன்னா அவ்வளோதான். ஸோ கட் பண்ணி கட் பண்ணி விட்டு விட்டால் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறோம். நிறைய நேரம் ஆர்டருக்காண்டி வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது அடுத்த ஆர்டர் வந்துருச்சு, அடுத்த ஆர்டர் வந்துருச்சு, அடுத்த ஆர்டர் வந்துருச்சுன்னு சொல்லுவேன். டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்த மாதிரி இருக்கும். ஒன்று கொடுத்து அடுத்த செகண்டே வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வரும். அது வந்து எப்போ அப்படின்னா இந்த இது இருக்குல்ல, என்ன சொல்றது, இந்த வியாழன் வெள்ளி இருக்குல்ல, அந்த டைம்ல வரும். மற்ற டைம்லலாம் ஒரு ஒரு ஆர்டருக்கும் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் வெயிட் பண்ண நாள் இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்களேன், கண்ணாடி சரியில்லைன்னு நினைக்கிறேன், தண்ணி அடிச்சு தேய்ச்சி விட்டுருவோம். ஆஹா, தேவையில்லாம தேய்ச்சிட்டேன் போல இருக்கே, ரோடு தெரிய மாட்டேதுங்க எனக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி அடி போயிருங்க, நல்லா கொஞ்சம் க்ளீன் ஆகட்டும்.
கீஞ்சது போ. வைப்பர் சரியில்லைங்க, நான் வேற தண்ணி அடிச்சிருக்க கூடாது, தப்பு பண்ணிட்டேன். சரி விடுங்க, பார்த்துக்கலாம். ஸோ இதுதாங்க என்னோட ஒரு இருக்கிற இப்போ கரண்ட் சுச்சுவேஷனே என்னது இப்படி தாங்க போயிட்டு இருக்கு, புரியுதுங்களா? என்னால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டை விட முதல்ல இருந்த வீட்டில் முதலாளிக்கு வண்டி ஓட்டும் போது ஒரே இடத்த தான் காமிப்பேன். அதுக்கு அவ்வளோ ஆதரவு கொடுத்தீங்க. நிறைய பேருக்கு அப்போ ஆர்வம் என்ன தெரியுமா, இவன் முதலாளி என்ன பண்றாங்க, இவன் முதலாளி எப்படி இருக்கிறாங்க, இவன் முதலாளி என்ன வேலை பண்றாங்க, இவன் முதலாளி இவனுக்கு என்ன வேலை கொடுக்குறாங்க, இவன் என்னென்ன வேலை பண்றான் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வத்துல இருந்தாங்க. 10 வருஷம் அதெல்லாம் நான் தாண்டி, கிட்டத்தட்ட 9 வருஷம் அதெல்லாம் நான் பார்த்துட்டு அதெல்லாம் தாண்டி போதும்டா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தாண்டி நான் இந்த இடத்துக்கு இந்த மாதிரி ஒரு வண்டி வாடகைக்கு எடுத்து வண்டி இங்கே அங்கேயுமா ஓட்டி சவாரி எல்லாம் கலெக்ட் பண்ணி அதெல்லாம் ஓட்டி இந்த மாதிரி சைடில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு மணி மோட்டிவாக ஜென்ரேட் பண்ணுற ஒரு விஷயம்தான், ஓகேங்களா? அந்த டைம்ல இருக்கும்போது ஒரே கண்டென்ட்டை கொடுத்தேன். அந்த டைம்ல எல்லாருமே பார்த்து பயங்கரமான சப்போர்ட், அல்டிமேட்டான சப்போர்ட்லாம் கொடுத்தீங்க. பட் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. நான் ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிளேசஸ்க்கு போகிறேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்த உங்களுக்காக நான் ஷோ பண்ணுறேன், சவுதி அரேபியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். எவ்வளோ வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு விஷயம் தெரியுமா, இது எவ்வளோ ரிஸ்கான விஷயங்கள்னு உங்களுக்கு இன்னும் தெரியல. சவுதியில் இருக்கவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ ரிஸ்கான ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. மற்ற கண்ட்ரீஸ்ல எடுக்கிற மாதிரி வீடியோஸ்லாம் வந்து இந்த இடத்துல அவ்வளோ ஈஸியாக வந்து எடுத்துட முடியாது ஜிஃபேம், புரியுதுங்களா? இருந்தாலும் நான் தைரியமாக ரிஸ்க் எடுத்து இறங்குறேன். ஏன்னா உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் இறங்கி வேலை பார்க்குறேன். பட் நிறைய பேர் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க, என்ன ப்ரோ அதெல்லாம் அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்று ஒன்றுமே ரிஸ்க்கு தான். இந்த இடத்துல ஒரு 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 பப்ளிக்காக ஒரு ஃபோட்டோ எடுத்தால் கூட யாரை கேட்டு எடுத்த, எதுக்கு எடுத்த, அங்கே பார் லேடிஸ் வந்துட்டாங்க, லேடிஸ் இருக்காங்க, அது கூட உனக்கு தெரியாதா, அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளோ சண்டைகள் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் அதில் வரும் தெரியுமா? அதெல்லாம் நிறைய பேருக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது. ஸோ கமெண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுட்டு போயிடுறாங்க. இதுக்கு மேலே சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஸோ மனசில் இருந்தது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ வாங்க, டிராஃபிக் டைமுங்க இது நல்லா. ஏன்னா லீவு நாளில் ஆஃபீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு மேலே பாதி ஆஃபீஸ்லாம் லீவ் விட்டாங்க, மீதி ஆஃபீஸ் இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது. அதையுமே இப்போ பக்ரீதுக்காக லீவ் விட்டுருவாங்க. லீவ் விட்டதால இப்போ நல்லா கூட்டம், எல்லாருமே இப்போ எங்கடா போவாங்க இந்த மாதிரி டைமுக்கு போகிறீங்களா? மணி வந்து இப்போ 8:30 9 மணி ஆகுது. எங்கடா போவாங்க அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? ஒண்ணுமே இல்லை. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கும் மாலுக்கும் அண்ட் இஃப்தார்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சிட்டி விட்டு அவுட்டர்ல கட்டி வச்சிருப்பாங்களே, அந்த சிட்டி விட்டு அவுட்டர்ல கட்டி வச்சிருப்பாங்க. நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன், அந்த சிட்டி விட்டு அவுட்டர்ல இருக்கும். அங்கே போய் பார்ட்டிஸ்லாம் இவங்க பண்ணுவாங்க. ஸோ எல்லாம் கிளம்பி அங்கே தான் போயிட்டு இருக்காங்க. சில பேர் ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கு போறாங்க, சில பேர் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறாங்க, சில பேர் யாரோ கல்யாணத்துக்கு போறாங்க, சில பேர் பர்த்டே பார்ட்டிக்கு போறாங்க. ஆனால் மேக்ஸிமம் இதெல்லாம் மாலுக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் அவங்க ஒய்ஃபை ஃபேமிலியோட கூட்டிட்டு போறவங்க தான் இதுல இருக்கிறாங்க ஜிஃபேமே. நம்மளுக்கு என்ன, சரி வாங்க இப்போ குடுக்குன்னு போவோம், பொருளை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு ஓடி வரலாம் ஜிஃபேம். கொஞ்சம் டிராஃபிக் இருக்குது, அப்படி இப்படின்னு மெயின்டைன் பண்ணி ஓடி போயிட்டு ஓடி வந்துருவோம் நம்ம. Let's go.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்குன்ற பாருங்க, நம்மளோட டே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இட்ஸ் இந்த vlog வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப பேசுறதுக்குலாம் அதில் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் எடுத்து நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருந்துச்சு, அதெல்லாமே நான் அப்டேட் பண்ணுறதுக்கான ஒரு vlog தான் இது. இன்றைக்கி நம்ம லீவ் போட்டுட்டோம். ரொட்டி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. போலாமா? 5 பீஸ் துருக்கி ஜாம் வாங்கினாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஸ்டாக் காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா புது ஸ்டாக் வாங்கினோம். புது ஸ்டாக்கை வாங்கிட்டு போயிட்டு வித்தின் 2 ஹவர்ஸ்க்குள்ள அது மொத்தமுமே காலி. 5 தான் வாங்கினேன். அவ்வளோதான் என்கிட்ட காசு இருந்தது. ஸோ 5 தான் வாங்கினேன். 5யுமே வித்து கடாசியாச்சு. டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி அப்போக்கப்பே முடிச்சுட்டாங்க. 3 பேர் சேர்ந்து 5 இதுவுமே வாங்கிட்டாங்க. அதாவது தனித்தனி ஆளுங்கள் எல்லாருமே அதில் மேக்ஸிமம் ஊருக்கு போகிறவங்க தான் குறிப்பாக வாங்கிட்டு போனாங்க. ஒரு ஒரு ஆள் வந்து ரெண்டு ரெண்டு டப்பா வாங்கினாங்க. ஒரு ஆள் ஒன்று, இன்னொரு ஆள் ஒன்று, இன்னொரு ஆள் மட்டுமே 3 மாதம் சேர்த்து வாங்கிட்டு போனாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்ட் இருக்குது. அவங்களுக்கு ஆல்ரெடி இதை பற்றிலாம் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துர்க்கி ஜாம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் துர்க்கி ஜாம் வாங்கணும்னா மறக்காமல் நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரோ எனக்கு துர்க்கி ஜாம் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். WhatsAppல் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் அனுப்புங்க, நானே வந்து டெலிவரி பண்ணுறேன். அண்ட் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தம்மாமில் இருக்கிறவங்களுக்கு டெலிவரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அங்கே ஆள் இருக்கிறாங்க. ஸோ தம்மாமில் யாராவது இருக்கீங்கன்னா டெலிவரி பண்ணுங்க. ஆனால் என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா இங்கேருந்து கொரியர் பண்ணி அங்கே வர்றதால ஸோ அங்கே தம்மாமில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் 130 ரியாலுக்கு கிடைக்கும். அண்ட் ரியாத்தில் இருக்கிறவங்களுக்கு 110 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். தம்மாமில் 20 ரியால் எக்ஸ்ட்ராங்க. Because 200லேருந்து 250 ரியால் கொடுத்து இங்கேருந்து கொரியர் அனுப்ப வேண்டியிருக்கு. அதனால தான் இந்த காஸ்ட் டிஃபரன்ஸ் வருது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். அடுத்த vlogல வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம சந்திப்போம் ஜிஃபேமே. So let's start. And next product வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சூப்பரான அருமையான அல்டிமேட்டான ப்ராடக்ட். அது என்னன்றதை மறைச்சி வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ப்ராடக்ட் பேக் சைடு மட்டும் தான் காமிச்சிருக்கேன், ஃப்ரண்ட்ல என்னன்னு சொல்லி உங்களுக்கு நான் காமிக்கல. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கிளியராக சொல்கிறேன் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. வாங்கினீங்க அப்படின்னா அப்படி இருக்குங்க, ஓகேவா? புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். So let's bye, let's go ஜிஃபேமே. அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். துர்க்கி ஜாம் வேணும் அப்படின்னா மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இந்த துர்க்கி ஜாம் அப்படின்னா அதுக்கு தான் இதுக்கு தான் அப்படின்ற மாதிரி யோசனை எங்கெங்கேயோ கொண்டு போகிறாங்க. ஜாயிண்ட் பெயின் இருக்குல்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குது நல்லது. உடம்பு எனர்ஜியாக இருக்கிறதுக்காக அந்த சோம்பல்லாம் இருக்குல்ல, அந்த சோம்பலை நீக்குது. நிறைய விஷயம் இருக்குது. மறுபடியும் இன்னும் அதே சொன்னோம்னா உங்களுக்கே போர் அடிச்சிடும். ஸோ இதை தாண்டி வயாகாரா அதில் கலந்துருக்கு அப்படின்றதால வயாகாரா மட்டுமே அப்படி மட்டும்தான் மக்கள் யோசிக்கிறாங்களே தவிர அதை நார்மலாக யோசிக்க மாட்டுறாங்க. அதில் முட்டி பெயினுக்கு இருக்குது, ரத்தத்தை சுத்தம் பண்ணுது, அண்டு நிறைய விஷயங்கள் அதில் இன்னும் நல்லது இருக்குது ஜிஃபேமே, ஓகேவா? 2-3 விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் இது தாண்டி வருது. அதுக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம் ஜிஃபேமே. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.